வட தமிழ்நாட்டில் வாழக்கூடிய வன்னியர் மக்கள் அரசியல் அதிகாரம் பெற வேண்டும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக 1989ஆம் ஆண்டு மருத்துவர் ராமதாஸ் அவர்களால் உருவாக்கப்பட்ட அரசியல் கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. கிட்டத்தட்ட 35-36 ஆண்டுகள் ஆன பிறகு இன்னைக்கு அவங்க ஒரு 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் இருக்கிறாங்க. ஆனா வன்னியர் மக்கள் எவ்வளவு வாழ்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல பிற ஜாதிகளின் எண்ணிக்கையை விட நிச்சயமா வன்னியர் மக்களோட எண்ணிக்கை தான் அதிகம் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். சென்னை, நான் வன்னியர் இல்லை, ஆனா நான் அப்படிதான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட சென்னை முதல், சென்னையில வன்னியர்கள் பெரும்பான்மையா இருக்காங்களான்னு எனக்கு தெரியாது, சென்னை முதல் சென்னையிலையும் இருக்கிறாங்க. சென்னை முதல் கிட்டத்தட்ட திருச்சி, தஞ்சை டெல்டா மாவட்டங்கள் எல்லாத்தையுமே உடக்கி, குறிப்பா வட மாவட்டங்கள் இந்த விழுப்புரம், திண்டிவனம், இந்த ஏரியாக்களை எல்லாம் உள்ளடக்கி பார்த்தால் வன்னியர் மக்கள் ரொம்ப அடர்த்தியாகவும் பரவலாகவும் வாழ்றாங்க. காலங்காலமா இவர்கள் வந்து அரசியல் அதிகாரமற்றவர்களாக ஏழைகளாகத்தான் இருக்கிறாங்க. இவங்க கையில நிலம் இல்லை. இந்த பகுதிகளில் அப்படின்னு பாத்தீங்கன்னா யார் அதிக நிலம் வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரெட்டியார்கள் மிகப்பெரிய நிலச்சுவான்தாரர்களா இருக்காங்க. மற்றபடி வேற சில ஜாதியினர் கொஞ்சம் நிலங்கள் வச்சிருக்காங்க. வன்னியர் மக்களும் இந்த பகுதிகளில் வாழக்கூடிய தலித் மக்களும் நிலமற்ற ஏழைகளாக தான் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி சமூக வாழ்க்கையை தான் வந்து கொண்டிருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை தொடங்கிய இதே காலகட்டத்தில் vanniyar sangam இருந்தால் கூட டாக்டர் ராமதாஸ் வந்து இது ஒரு அரசியல் கட்சியாக பரிணாமம் பெறணும், அனைத்து ஜாதியினரின் ஆதரவை பெற வேண்டும், குறிப்பா இந்த வட மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய தலித்துக்களோட வன்னியர்கள் இணைந்தா மட்டும்தான் அரசியல்ல ஜெயிக்க முடியும் அப்படின்றது ஒரு முற்போக்கு சிந்தனையா வளர்த்து எடுக்கிறாரு. அதற்கும் வன்னியர் மக்கள் எதிர்ப்பு சொல்லல, அவங்களுமே அதை ஒரு இயக்கமா கட்சியா அதை ஆதரிக்கிறாங்க. கணிசமான முற்போக்காளர்கள், இடதுசாரி சிந்தனை கொண்டவர்கள், பின்னவீன சிந்தனை போக்கு கொண்டவர்கள் எல்லாருமே டாக்டர் ராமதாஸ் பின்னால அணிதிரண்டு இருந்ததெல்லாம் ஒரு காலம். மிகப்பெரிய ஒரு அறிவு சமூகத்தின் செல்வாக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் டாக்டர் ராமதாசுக்கும் இருந்தது. இது பின்னர் ஒரு அரசியல் வடிவம் பெறும்போது விடுதலை சிறுத்தைகள் அவங்களோட கூட்டணி வைக்கிறாங்க. திருமாவளவன் பிளஸ் டாக்டர் ராமதாஸ் அவங்களோட கூட்டணி வந்து அரசியல்ல மிகப்பெரிய கவனம் இருக்குது. அதிகபட்சமா எப்படி பார்த்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி அதிகபட்சமாக அவங்களோட வெற்றி அப்படின்னு பதிவு செய்திருக்கிறது 8 தொகுதிகளை தான். இப்போ வன்னியர்களோட செல்வாக்கு அவங்க பெற்றிருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு காலகட்டத்துல ஒரு மாதிரி இருந்திருக்குன்னு சொல்லலாம். முழுமையா பெறவில்லை அப்படின்னு தான் தெரியுது. இன்னைக்கு அந்த கட்சியில ஏற்பட்டிருக்கக்கூடிய பிளவு அப்படின்றது தந்தைக்கும் மகனுக்குமான பிளவா, அதிகாரத்தின் பிளவா அப்படின்னா அது வெவ்வேறு பார்வை இருக்கு. தந்தை மகன் பிளவு அப்படின்னு சொல்லலாம், தந்தை மகன் மோதல் அப்படின்னு சொல்லலாம், ஒரு கட்சியை கைப்பற்றிக் கொள்ளும் தன்முனைப்பு அன்புமணியிடம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா நாம இதை யதார்த்தமா இது பண்ணி பார்த்தோம் அப்படின்னா டாக்டர் ராமதாஸ் அப்படின்றவரை மீறி அப்படியே வட மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய வன்னியர்கள் வந்து அன்புமணிக்கு ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னா நிச்சயமா போட மாட்டாங்க. ஏன்னா வன்னியர் ஜாதி சங்கமா இருந்தாலும் vanniyar sangama இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சியா இருந்தாலும் அதோட முகம் வந்து டாக்டர் ராமதாஸ் அப்படின்றதுதான். வன்னியர்கள்ட்ட வந்து அதிகமான செல்வாக்கு வந்து டாக்டர் ராமதாஸுக்கு தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. ஐயா அப்படின்னா தான் வன்னியர் மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க. மற்றபடி பாட்டாளி மக்கள் கட்சியோட கட்டமைப்பு, கட்சி கட்டமைப்பு வந்து அன்புமணி கையில தான் இருக்கு. ஆனா அந்த கட்டமைப்பை கொண்டு வன்னியர்களோட ஓட்டை வாங்கிட முடியுமா அப்படின்னா நிச்சயமா வாங்க முடியாது. ஏன்னா டாக்டர் ராமதாஸ் கையில இருந்த கட்டமைப்பை வச்சே அவங்க வந்து முழுமையா வந்து ஓட்டை வாங்கினது இல்லை. ஒரு 8% வாக்கு வாங்கியிருக்கிறாங்க. அது வந்து வன்னியர்களோட ஓட்டா இருக்கலாம் அல்லது முழுமையாக அதை பெறாம இருக்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். கட்டமைப்பு வந்து இப்போ அன்புமணி கையில இருக்கக்கூடிய ஒரு நிலையில டாக்டர் ராமதாஸையும் மீறி அவரால் இந்த வன்னியர் மக்களோட சென்டிமெண்ட் எல்லாம் டச் பண்ணி அவரால் இந்த ஓட்டை வாங்கிட முடியும் அப்படின்னு நான் நினைக்கல. ராமதாஸ் அப்படின்ற முகம்தான் பாட்டாளி மக்கள் கட்சி. ராமதாஸ் சொன்னதுதான் அதிகாரம் அப்படின்றதா இருக்கு. கட்சியோட சட்டத்திட்டங்கள் கூட பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் தான் அதிக அதிகாரத்தையும் செல்வாக்கையும் கொண்டிருக்கிறார். அதை மீறி கட்சி கட்டமைப்பை சட்ட ரீதியா அன்புமணியால எடுக்க முடியுமா அப்படின்றா அதுவும் கொஸ்டின் மார்க் தான். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க குடும்பம் கடுமையா பிளவுண்டு நிக்கிறதா தான் சொல்றாங்க. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடந்தது, தைலாபுரம் போனாங்க அப்படின்னு எல்லாருமே பிரேக் பண்ணாங்க, நியூஸ் பிரேக் பண்ணாங்க. ஆனால் அது ரொம்ப மேலோட்டமான ஒரு வெளிப்படையா ஒரு மேலோட்டமான ஒரு சந்திப்பு தான். என்னன்னா ஆத்மார்த்த ரீதியா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து தீர்க்கப்படலை அப்படின்னு தான் தகவல்கள் வந்து தெரியுது. காரணம், டாக்டர் ராமதாஸ் அவங்களுடைய துணைவியார் அவங்களோட மற்ற வாரிசுகளுக்கும் அன்புமணி வாரிசுகளுக்கும் இடையிலான மனஸ்தாபம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஆழமா நேரா ஒரு பிளவுண்டு இருக்கிறதா வந்து சொல்றாங்க. அது வந்து சரியாகுமா அப்படின்றது வந்து கேள்விக்குறிதான். இதை சரி பண்ணலாம் அப்படிதான் சென்னையில இருந்து நம்ம துக்ளக் ஆசிரியர் gurumoorthy போறாரு. இந்த குருமூர்த்திங்கிறவங்க RSS காரங்க போன இடம் அதுக்கு பிறகு விளங்காது. குடும்பங்கள்ல பிரச்சனை இருக்கும், அப்பாவுக்கும் மகனுக்கும் மோதல் இருக்கும், அண்ணன் தம்பிக்கு மோதல் இருக்கும். அப்புறம் ஒரு கட்டத்துல அவங்க பிராக்டிக்கலா சில தோல்விகளை சந்திச்சாங்கன்னா, கசப்புகளை சந்திச்சாங்கன்னா ஒண்ணு சேர்ந்துட்டு போயிடுவாங்க. ஆனா gurumoorthy ஒரு இடத்துல கால் வச்சுட்டாரு அப்படின்னா அப்புறம் அந்த இடம் விளங்காது, அந்த இடத்த அவங்க இழந்துட வேண்டியதுதான். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து கைப்பற்றக்கூடிய ஒரு இடத்துல பாஜக இருக்கு. தெற்கு மாவட்டங்களை பாத்தீங்கன்னா தேவர்கள், நாடார்கள் வந்து RSSல கணிசமா இணைஞ்சதை பார்ப்போம். இப்ப வட மாவட்டங்கள்ல பிஜேபி RSS போன பிறகு இந்து வன்னியர்கள் கிறிஸ்தவ வன்னியர்கள்னு ஒரு பிளவை அவங்கள்ட்டையும் உருவாக்கிட்டாங்க. எப்படி வந்து தென் மாவட்டங்கள்ல நாடார் கிறிஸ்தவர்களுக்கும் இந்து நாடார்களுக்கும் இடையில ஒரு மோதலை உருவாக்குனாங்களோ அதே போன்ற ஒரு மோதலை கிறிஸ்தவ வன்னியர்கள் கிறிஸ்தவ இந்து வன்னியர்கள் அப்படின்ற ஒரு மோதலை வந்து உருவாக்கி விட்டுட்டாங்க. அது ரீசெண்டா சோசியல் மீடியாவில எல்லாம் தெரியுது. இந்த பகுதிகளில் ஊடுருவுனதுதான் அப்படின்னு சொல்ல முடியும். மதம் நுழைஞ்ச ஒரு இடம், அதுவும் RSS gurumoorthy கும்பல் நுழைஞ்ச இடம் வந்து அதுக்கு பிறகு உருப்பட்டதா வந்து சரித்திரமே வந்து கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்றது வட மாவட்டங்களில் மட்டுமே செல்வாக்குள்ள கட்சி தான். அவங்களுக்கு தென் மாவட்டங்கள்லயோ அல்லது பிற இடங்கள்லயோ வந்து பெருசா செல்வாக்கு ஒன்றும் இல்லை. இந்த செல்வாக்கை வைத்து அரசியல்ல தன்னோட எதிர்காலம் என்ன அப்படின்றத அவங்க தான் முடிவு பண்ணிக்கணும். ஆனால் அதற்கு தீர்வு gurumoorthy அல்ல. gurumoorthy எந்த பிரச்சனையும் தீர்த்ததா வரலாறே கிடையாது. gurumoorthy எதுலெல்லாம் தலையிட்டாரோ அந்த இடம் உருப்படாம போயிடும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.